ல் இங்க இருந்து ஆரம்பிச்ச வேண்டிதான் இந்த ஹோட்டல் மாயாண்டி மருதன் போட்டிருக்கு காமன் ஜனங்களை கவர் பண்றதுக்காக சும்மா ஓட்டல் ஆரம்பிச்சாலும் ஒரு இரண்டரை வருஷம் இருக்குங்க ஒரு நாளைக்கு என்ன வரும்

எனக்கு இன்கம் குறைஞ்சு போச்சு ஒரு அவிச்ச முட்டை வேணும்னு சொல்ல வந்தேன் ஒரு அவிச்ச முட்டை வேணுமா நான் என்னமோ இன்கம் டாக்ஸ் ரைடு நினைச்சு வேலை வெள்ளத்துக்கு போயிட்டேன் ஒரு சிங்கிள் அவிச்ச முட்டாய் சாப்பிட்டா நல்லா இருக்கும் என்ன கிளம்பிட்டே கிளம்பிச்சேன் ஏன் தோணுச்சு தோணுனா தாங்க கிளம்ப முடிய

பாட்டு நிக்கிறீங்க விளையாடி கட்டி போடுறாமி வேதனை தான் வாழ்க்கை என்றால் சொன்னேன் நன்றி சொன்னதை பெரிய தங்க பதக்கம் சிவாஜி என்ன கன்றா ஆத்துமணல் மாதிரி கரகரன்னு அரைச்சிருக்கிற நல்ல நைஸா பஞ்சு மாதிரி பிசி பிசுன்னு அரைக்கணும் அப்பதான் இட்லி உப்பு ஆமா உப்பு இங்கதான் கிரைண்ட் இருக்குல்ல இதுல விட்டு ஆட சொல்லாமல தேவையில்லாம ஆட்டு உரல விட்டு ஆட்ட வரீங்களே நியாயமா அது கையெல்லாம் வலிக்குது சார் கடைய அடிச்சு நொறுக்கும் போது வலிக்கலையோ நீ கெட்ட கேட்டுக்கு கிரைண்டர் வேறையா கை வலிக்க வலிக்க அரைச்சாதான் உனக்கு காசோட மதிப்பு தெரியும் உன் கடனம் அடையும்

மலாலி நான் நினைக்கிறேன் என்ன நினைக்கிறேன் ஒருவேளை இவங்கிட்டையும் பில்லு கிட்ட பணம் இருக்காதோ என்ன இருக்காதோ நீ என்னையே கேக்குறேன் அட பாவி உன்னால எனக்கு இப்ப மூவாயிரம் ரூபாய் நஷ்டமாயி போச்சு டாய் உன் பழைய பாக்கி பன்னெண்டாயிரத்தோட இந்த மூவாயிரத்தி உன் கணக்கில் ஏத்தவ இன்னில இருந்து ராப்பகல மாங்கு மாங்குன்னு உழைச்சு இந்த கடனை நீ கழிக்கிற ஒரு பெரிய பாத்தி வந்துருக்கு நீங்க மூட அப்சட்டா இருக்கு நாளைக்கு வர சொல்லு என்ன மூட அப்சட்டு

இதுக்கு முன்னாள் நீ நெல்லு குத்துனத இல்லையா என்ன அதிசயமா பாக்குறேன் இந்த நெல்ல குத்தம்போது தமிழ் மூணு சத்தம் வர்ற

நீ செத்து அந்த ரெண்டு லட்சத்தை அவ அனுபவிக்கணுமா ஆமாண்ணே அவன் மதிக்க மாட்டேங்கிறான் அவன் அனுபவிக்க கூடாது அதுக்கு வழி சொல்லுங்க அப்படி கேளு நீ சாகவும் கூடாது அந்த ரெண்டு லட்சத்தை நீயே அனுபவிக்கணும் எப்படிண்ணே நீ செத்து போற மாதிரி நடி ஊர் ஜனங்களையும் இன்சூரன்ஸ் ஆபீஸர்களையும் உல்டா பண்ணி நான் கைக்குள்ள போட்டு அமைக்கிறேன் நீங்க அமைக்கிறீங்க ஆனா என்ன பழிச்சு வாங்கல புதைக்கட்டும் எனக்கு என்ன என்னது பத்து நிமிஷம் தம் கட்டி உள்ள படுத்துக்கடா நான் அவங்களை எல்லாம் வெளியே துரத்திட்டு உன்ன நான் தோண்டி எடுத்துக்கிறேன்

அமெரிக்காவ செட்டில் ஆயிடுறேன் வெள்ளிக்கிழமை என்ன விட்டுட்டு போயிடு

என் புருஷா அடிக்கடி சொல்லுவாரு நான் செத்ததுக்கு அப்புறம் நீ ஒரு சொட்டு கண்ணீர் கூட விட கூடாதுன்னு ஆத்மா சாந்தி அடையணும்னா நான் இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருக்கேடா இவதாண்டா தமிழ் பொண்ணு பழனி பாத்தியா இன்னொரு புருஷனை கட்டிட்டு வாழ்க்கை நடத்த போறாளா இதுவா பாசம் இவளுக்கா அந்த ரெண்டு லட்சத்தை வாங்கி தர போறேன் சல்லி பைசா கூட கூடாது